நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி ஏழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம், அதே நேரத்தில் கிழக்கு காற்றலை இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளில் வந்து ஏறுகிறது. தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென்கடலோர பகுதிகளில இலங்கையிலும் இன்று காலைக்கு மேல் மதியம், அதாவது பின்காலை காலை எட்டரை ஒன்பது மணிக்கு மேல் மதியத்திற்குள் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி கருமேகம் சூழ்ந்து ஓரிரு இடங்களிலே நனைக்கும் மழையையும் ஒரு சில இடங்களிலே தூறலையும் கொடுக்கலாம். இதனால் உப்பு உற்பத்திக்கு எந்தவித இடையூறும் ஏற்படுத்தாது. ஆனால் கருமேகம் சூழ்ந்து மிரட்டும் வானிலையை கொடுக்கும். நனைக்கும் மழை தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் ஒரு இரு இடங்களிலும் ஒரு சில இடங்களில் தூறலும் பெரும்பாலான இடங்களில் கருமேகமும் சூழ்ந்து விலகும். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதியைப் போலவே நாளை மார்ச் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றும் இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் கூடுதல் வாய்ப்பு தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளிலையும் தெற்கு டெல்டாவின் கடலோரப் பகுதிகளிலையும், அதாவது கோடியக்கரை அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி, கோடியக்கரை தொடங்கி குமரி வரைக்கும் இடைப்பட்ட பகுதி மழை அல்ல தூறல், கருமேகம்தான் பரவலாக இருக்கும். மதியத்திற்கு முன், அதாவது காலைக்கு பின். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மாலை இரவிலே கருமேகங்கள் சூழும். இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கூடுதல் வாய்ப்பு. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தென் மாவட்ட பகுதிகளிலையும் இருக்கும். ஆனால் இம்மாத இறுதி நாட்களாம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதியில மேற்கு தொடர்ச்சி மலையில கூடுதல் வாய்ப்பாக தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கலாம் இருக்கலாம் கூடுதல் வாய்ப்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தூறல் நனைக்கும் மழைகள், அவ்வளோதான், பெருமழையெல்லாம் இல்லை. இது கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட நலுமுக்கு ஊத்து பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. சரியாக சொல்லப்போனால் தேனி முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் கேரள பகுதிகளுக்கும், தமிழ்நாட்டின் குமரி முதல் கோடியக்கரை வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கும் தூறல் வாய்ப்பு. கருமேகம்தான் பரவலாக இருக்கும், தூறல் ஒரு சில இடங்களில் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். இம்மாத இறுதியில் எதிர்பார்க்கப்பட்டது தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மட்டுமே. அடுத்ததாக ஏப்ரல் முதல் வாரம். ஏப்ரல் முதல் வாரத்தில் உயரழுத்தம், அதாவது சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை தாண்டி குமரி முனையை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி குமரி முனையை தொடும். அதற்கு முன்பு படிப்படியாக உயரழுத்தம் விலகும். உயரழுத்தமானது கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி விலகி தொலைவில் இருந்து கொண்டு குளிர்காற்றையும் அளவான குளிர்காற்றையும் அளவான கிழக்கு காற்றையும் அனுப்பி ஏப்ரல் முதல் வாரத்தில் கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இரண்டாவது வாரத்தின் முற்பகுதி, அதாவது ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் எல் மாவட்ட எல்லை கே கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும், அதாவது முதல் வாரத்தில் கேரள எல்லையோர பகுதி, முதல் வாரத்தின் இறுதி நாள் மற்றும் இரண்டாவது வாரத்தில் கர்நாடக எல்லையோர பகுதி மற்றும் மேற்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏப்ரலில் இருக்கக்கூடிய மழை கூட நனைக்கும் மழை, லேசான மழை தான். கர்நாடக எல்லையோர மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இந்த மழையை நம்பி ஏதோ பெய்துவிடும் என்று எந்தவித மழையை நம்பி விவசாயம் தொடங்க வேண்டாம். உலர்த்தும் பணியில் இருப்பவர்கள் இந்த மழை நனைக்கலாம் என்ற நினைவுடன் இருக்க வேண்டும். சில பேர் வந்து நெல்லை வந்து நெல்லோ அல்லது பிற தானியங்களையோ உலர்த்தி கொண்டிருக்கலாம், அது விதைக்காக பக்குவப்படுத்துவதற்காக. மேலும் தேங்காய் நார்கள், மேலும் பல்வேறு உலர்த்தும் பணிகளில் ஈடுபட்டிருக்கலாம். அதற்கு மட்டுமே இந்த முன்னறிவிப்பு. மழை என்று பார்த்தால் ஏப்ரல் பதினைந்து தேதிக்கு மேல் சித்திரையில் கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் மெல்ல மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். ஆனால் வெயிலுக்கு பின்தான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கடலோரமும் வெப்பம் உயரும். இம்மாத இறுதி நாட்கள் வரைக்கும் கடலோரமும் வெப்பம் உயரும். ஆனால் உள்ளே அதை விட கூடுதலாக உயரும் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். கடலோரத்துக்கு இதுவரை குளிர்காற்று வந்தது, உயரழுத்தம் நெருக்கமாக இருந்தது. சற்று விலகி இருக்கிற காரணத்தினால உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று கடலிலேயே வெப்பமடைந்து கடலோரத்திற்கு வரும். இதனால கடலோரமும் வெப்பம் உயரும். இதை விட ஏப்ரல் முதல் வாரத்தில் மேலும் உயரும். உள் மாவட்டங்கள் அதை விட கூடுதலாக இருக்கும். ஆக வெப்பம் என்பது படிப்படியாக அதிகரிக்கும்.
மழை தூறல் எதிர்பார்க்கக்கூடிய நாட்களில் கூட வெயிலுக்கு பின்தான் என்பதை, புழுக்கத்திற்கு பின்தான், வியர்வைக்கு பின்தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சித்திரையில் பெய்யக்கூடிய அந்த பரப்பில் சற்று அதிகரித்து இருக்கக்கூடிய அந்த லேசான மிதமான மழைப்பொழிவு கூட ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் கிடைக்கும். ஆனால் அனைவருக்கும் வெயில் கிடைக்கும், புழுக்கம் கிடைக்கும், வியர்வை கிடைக்கும். சித்திரை, அதாவது சித்திரை பத்து தேதிக்கு மேல், அதாவது ஏப்ரல் இறுதி நாட்கள் மற்றும் மே முற்பகுதியில் வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவாகி வடக்காந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். நெருங்கி வந்து நகர்ந்து சென்றால் மழை பொழிவு இரண்டு நாள் கிடைக்கும். பெரும்பாலும் அப்பாலேயே அது செல்வதற்கே வாய்ப்பு இருக்கிறது. நெருங்கி வருமா அப்பால் செல்லுமா அது பார்ப்போம். எது எப்படியோ வெப்பசலன மழைப்பொழிவு ஏப்ரல் இறுதியில் இன்னும் கூடி மே முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான் அந்த மழைப்பொழிவு. ஏப்ரல் இறுதி மற்றும் மே முத முற்பகுதியில் கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு, அதாவது தேர்தலை ஒட்டி, தமிழ்நாட்டின் தேர்தலை ஒட்டிய வட மாநிலங்களில் மே வரைக்கும் தேர்தல் நடக்குது. ஜூன் எண்ணிக்கை நாட்களுக்கு முதல் நாள் வரைக்கும் கூட தேர்தல் இருக்கிறது. ஆனால் அந்த நாட்களில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிக்கு, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு நிகழ்வு பயணிக்கலாம், வங்கக்கடல் நிகழ்வு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு தேர்தலை ஒட்டிய நாட்களிலே மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். தேர்தலுக்கு பின் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். ஏப்ரல் இறுதி மற்றும் மே மேயில தேர்தலுக்கு பின் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்திருந்தாலும் எல்லாம் வெயிலுக்கு பின் தான், புழுக்கத்திற்கு பின் தான், வியர்வைக்கு பின் தான், உள் மாவட்டங்களில் தான் கூடுதல் வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சராசரிக்கு கூடுதல் வெயில் இருக்கிறது. வெயிலுக்கே நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். மழையே பொழிந்தாலும் அது வெயிலுக்கு பின் தான். வெயில் இல்லாமல் மழை இருக்காது. புழுக்கமான வானிலை வியர்வையை கொடுத்தாவது மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே முன்னெச்சரிக்கை வெயிலுக்கு கட்டாயம். மழை பாதிப்பு எதுவும் மழை பற்றிய முன்னெச்சரிக்கை தேவையில்லை. நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை இருந்தாலும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழை ச இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழையும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழையும், குறிப்பிட்ட இடங்களில் பல்வேறு இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி தான் கோடை மழை இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு தான் நம்ம விவசாய பணிகளை தொடக்க வேண்டும், தொடர வேண்டும். ஆக மே மாத இறுதி நாட்களிலேயும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து காணப்படும். ஆனால் வெயிலுக்கு பின் தான் எல்லாமே. வெயில் என்பது அனைவருக்கும் உண்டு, மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி உண்டு. ஏப்ரல் இறுதியிலிருந்து தான் சித்திரையில் தான் மழைப்பொழிவே சற்று கூடும். சித்திரை பின்பகுதி இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும், வைகாசி முற்பகுதி இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும். ஆனால் எல்லா மழைக்கு முன் எல்லா நாட்களுமே கடுமையான வெயில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட் சரிந்து பணி செய்து லாபமடைய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.